Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் அனைத்து மாணவர்களும் கோடை விடுமுறை நிறைந்து பள்ளிகள் செல்ல காத்திருக்கின்றனர். இந்த நிலையில தான் பள்ளிகள் திறப்பு தேதி எப்போது என பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த மே மாதத்தில் கடும் வெப்பம் நிலவியது. அதனைத் தொடர்ந்து இப்போது ஆங்காங்கே கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியானது தள்ளி வைக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் வெப்பம் குறைந்து கனமழை திரும்பியுள்ளதால் வானிலை ஆல்மோஸ்ட் இயல்பு நிலைக்கு வந்ததுனால மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஏற்கனவே திட்டமிட்டபடியே ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் இரண்டாம் தேதியே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதற்காக வகுப்பறைகள் மற்றும் மேஜைகளை ரெடியாக வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.